மகாபாரதம் பற்றி நமக்கு தெரிந்த பல கதைகள் இருந்தாலும் நாம் அறிந்திராத பல கிளை கதைகளும் சுவாரஸ்யமான தகவல்களும் அதில் ஒளிந்திருக்கின்றன. அவற்றைச் சில தலைப்புகளில் காண்போம். ஒன்று. கர்ணனின் பிறப்பு மற்றும் குந்திதேவியின் வரங்கள். கர்ணனின் பிறப்பு பற்றி நமக்குத் தெரியும். ஆனால் குந்திதேவிக்கு இந்திரன், சூரியன், யமதர்மன் ஆகியோரிடமிருந்து பிள்ளைகளைப் பெறும் வரங்கள் எவ்வாறு கிடைத்தன என்பதுதான் அதில் உள்ள சுவாரஸ்யமான பகுதி. குந்தி சிறுமியாக இருந்தபோது துர்வாசர் முனிவர் அவளது தந்தையின் அரண்மனைக்கு வந்தார். குந்தி அவருக்கு சிறந்த முறையில் பணிவிடை செய்ததால் மகிழ்ந்து போன துர்வாசர் அவளுக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். அந்த மந்திரத்தின்படி குந்தி எந்தக் கடவுளை நினைத்து அழைத்தாலும் அந்தக் கடவுள் வந்து அவளுக்கு ஒரு மகனை பெற்றுக் கொடுப்பார். ஆனால் குந்தி அதனைச் சோதித்து பார்க்க விரும்பியதால் சூரியனை நினைத்து அந்த மந்திரத்தைச் சொன்னாள். உடனே சூரியன் வந்து அவளுக்கு மகனாக கர்ணனை கொடுத்தார். இதனால்தான் கர்ணன் பிறந்ததும் அவனை குந்தி ஆற்றில் விட்டாள். இரண்டு. ஏகலவ்யனும் துரோணாச்சாரியாரும். ஏகலவ்யன் பற்றிய கதை நமக்குத் தெரியும். ஆனால் துரோணாச்சாரியார் ஏன் ஏகலவ்யனிடம் கட்டை விரலைக் கேட்டார் என்பதன் பின்னணியில் ஒரு பெரிய கதை இருக்கிறது. ஏகலவ்யன் காட்டில் வாழும் ஒரு வேடுவச் சிறுவன். துரோணரிடம் வில்வித்தை கற்க விரும்பிச் சென்றான். ஆனால் துரோணர் அவனுக்கு கற்றுத்தர மறுத்துவிட்டார். காரணம், துரோணர் ஒரு குரு. அவர் ராஜ குடும்பத்தினருக்கு மட்டுமே வில்வித்தை கற்றுத்தருவதாக சபதம் எடுத்திருந்தார். இருந்தாலும் துரோணரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்ட ஏகலவ்யன் அவரது ஒரு களிமண் சிலையைச் செய்து அதை வணங்கி வில்வித்தையை கற்றுக்கொண்டான். ஒருமுறை துரோணருடன் அர்ஜுனன் காட்டில் இருக்கும்போது ஒரு நாயின் வாயை அம்புகளால் அடைத்து ஏகலவ்யன் தன் திறமையைக் காட்டினான். இதை பார்த்த அர்ஜுனன் பொறாமைப்பட்டான். துரோணர் அர்ஜுனனிடம், நீதான் உலகிலேயே சிறந்த வில்லாளி என்று கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக ஏகலவ்யனிடம் அவரது கட்டை விரலை குரு தட்சிணையாக கேட்டார். மூன்று. அர்ஜுனனும் பாசுபதாஸ்திரமும். அர்ஜுனன் சிவபெருமானிடம் இருந்து பாசுபதாஸ்திரத்தை பெற்றது ஒரு அழகான கதை. ஒருமுறை இந்திரன் அர்ஜுனனிடம், நீ சிவபெருமானை நோக்கி தவமிருந்து பாசுபதாஸ்திரத்தை பெறு என்று அறிவுரை கூறினார். அதன்படி அர்ஜுனன் இமயமலைக்குச் சென்று தவம் செய்தான். அப்போது அர்ஜுனனின் தவத்தை சோதிக்க சிவபெருமான் வேடன் வேடமிட்டு ஒரு பன்றியை துரத்தி வந்தார். அர்ஜுனனும் அதே பன்றியை துரத்தி வந்தான். ஒரே நேரத்தில் இருவரும் அந்த பன்றியை அம்பெய்து வீழ்த்தினர். யார் முதலில் பன்றியை வீழ்த்தியது என்று இருவருக்கும் சண்டை வந்தது.
அந்த சண்டையின் முடிவில் அர்ஜுனனின் தவத்தையும் திறமையையும் மெச்சிய சிவபெருமான் தனது உண்மையான உருவைக் காட்டி அர்ஜுனனுக்கு பாசுபதாஸ்திரத்தை கொடுத்தார். இது போன்ற இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகள் மகாபாரதத்தில் உள்ளன. உங்களுக்கு வேறு எந்த கதை பற்றி தெரிய வேண்டும்?